இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய டிஜிபியா ஒருத்தர் பொறுப்பேற்று டிஜிபி டிஜிபியா பொறுப்பேற்பத பாப்போம் பொறுப்பு டிஜிபியா பொறுப்பேற்பத பாத்துக்கிங்களா டிஜிபி பொறுப்பேத்தார் இப்படி தான பத்திரிகை பேப்பர் எழுதுவாங்க பொறுப்பு டிஜிபி பொறுப்பேத்தார் நீங்க எச்சு பாத்துக்கிங்களா தமிழ்நாட்டில் அந்த அலங்கோலத்தை இன்று நிறைவேற்றி இருக்கின்றார்கள் எதற்கு சங்கர் ஜிவால் அவங்க ரிட்டையர் ஆயிட்டார் இன்னைக்கு ரிட்டையர் ஆகிறார் ரிட்டையர் ஆகிற அன்னைக்கு புது டிஜிபி பொறுப்பேற்கணும் சங்கர் ஜிவால் அவர் ரிட்டையர் ஆனா அதன் பிறகு சீனியாரிட்டியில ஆறு பேர் இருக்கிறாங்க ஆறு பேர் இருக்கு ஆறு பேர்ல முதல் மூன்றுல ஒருத்தர் பொறுப்பே இருக்கணும் உடனே முதலமைச்சர் லிஸ்ட் எடுத்து பார்க்கிறார் இந்திய அரசு உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா ஒரு டிஜிபி ஓய்வு பெறுவதற்கு ஆறு மாசம் இருக்கிறப்பவே அந்த லிஸ்ட யூபிஎஸ்சி அனுப்புங்க மூன்று பேரை தயார் பண்ணி நாங்க உங்களுக்கு கொடுக்கிறோம் மூன்றுல ஒன்ன நீங்க போடுங்க ஆறு மாதமாக ஒரு பெயரையும் கூட அனுப்பல முதலமைச்சர் லிஸ்ட் எடுத்து பார்க்குறாரு இவங்களா ர சீனியாரிட்டி நம்பர் ஒன் சீமா அகர்வால் ரைட் இவங்க நம்ம ஆட்சிக்கு எதிராக இருப்பாங்க தூக்கு நம்பர் டூ தூக்கு நம்பர் த்ரீ தூக்கு நம்பர் ஃபோர் தூக்கு நம்பர் ஃபைவ் தூக்கு நம்பர் சிக்ஸ் தூக்கு இந்தியாவில் எங்கேயுமே தனியாக இல்லைங்க நம்பர் செவன் தூக்கு நம்பர் எயிட் தூக்கு ஒன்பதாவதாக ஒன்பதாவதாக சீனியாரிட்டியில் யார் இருக்காங்களோ அவருக்கு நீங்கள் டிஜிபி என்கின்ற அந்தஸ்தை கொடுக்க முடியாது முதலமைச்சர் என்ன பண்றாரு பொறுப்பு டிஜிபி இன்சார்ஜ்ன்னு போட்டுட்டு ஜெர்மனி கிளம்பிட்டார் அப்படி இருக்கும் பொழுது காவல்துறை எப்படி விளங்கும் எப்படி வழங்கும் எப்படி வழங்கும் நீங்களே சொல்லுங்க காவல்துறையை பொறுத்தவரை சீனியாரிட்டி அதிகாரிகள் மீது மரியாதை இருக்கணும் காவல்துறையை பொறுத்தவரை உயர் அதிகாரி மீது கீழே இருக்கக்கூடிய அதிகாரிக்கு மரியாதை இருக்கும் அவர் சொன்னார்னா அவர் கேட்பார் காவல்துறையினுடைய முதல் எட்டு அதிகாரிகளை பட்டியல் டிஜிபி என்கின்ற கொடுக்காம ஒன்பதாவதாக இருக்கக்கூடிய கோபம் கிடையாது ஒன்பதாவதாக இன்னைக்கு பொறுப்பு டிஜிபி போட்டிருக்காங்க காலையில் எட்டு பேருமே அந்த பதவியேற்பு விழாவுக்கு போகல பத்திரிகை அந்த பொறுப்பு ஏற்க கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதல் எட்டு அதிகாரிகள் போகவே இல்லை எப்படி காவல்துறை விளங்கும் எப்படி காவல்துறை பெண்களை பாதுகாப்பாங்க அவர்களுக்குள்ளேயே கட்சி சண்டை கோஷ்டி போசல் அவர்களுக்குள்ளேயே திமுக இந்த கட்சி அந்த கட்சியின் குரூப்பிசம் இருந்ததுன்னா ஒரு காவல்துறை எப்படி மக்களுக்கு பாதுகாக்க முடியும் ஆனால் காவல்துறையை பொறுத்தவரை கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்க ரொம்ப நல்லவங்க பாவம் ஆனா மேலே இருந்து சரியான முறையில் யாருமே அவங்க எதுவுமே பேசுறது இல்லை அதனால அவங்களுடைய கையை கட்டி போட்டு விட்டு ஓடுனா எப்படி காவல்துறையினுடைய கையை கட்டி போட்ட பிறகு எப்படி அவர்களால் ஓட முடியும் அருமை சொந்தங்களே இதை இதை ஆச்சரியம் என்னன்னா இன்னைக்கு காலையிலிருந்து எந்த ஒரு அரசியல் கட்சி இதை பத்தி பேசவே இல்லை நானும் பத்திரிகை நண்பரை பார்க்கலீங்க சரி சாயந்தரம் பார்க்க போது அவங்ககிட்ட பேசுவோம் இவ்வளவு பெரிய தவறு நடந்திருக்குது மிகப்பெரிய தவறு இதற்கு முன்பு தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு தவறே நடந்தது கிடையாது தைரியமா போட்டுட்டு ஜெர்மனி கிளம்பி போயிட்டார் பிளைட் எடுத்துக்கிட்டு முதலமைச்சர் இதை யாருமே கேள்வி கேட்கலாம் எப்படி காவல்துறை நமக்காக இருக்கும்